ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கருஞ்சீரக எண்ணெய் பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்துட்டு சிட்டி சைடில் இருக்கவங்க இந்த மாதிரி வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். இதுவே கிராமத்து சைட்லனா நிறைய பொருள் அங்கே ஈஸியாகவே கிடைக்கும். சிட்டி சைடில் வந்துட்டு அப்படி கிடைக்காது. நம்ம கொஞ்சம் ரேராக தேடி தான் எல்லாமே பண்ணணும். இல்லை நாட்டு மருந்து கடையில் வாங்கி தான் பண்ணணும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம், 2 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடினா நம்ம கையால் அந்த இலையெல்லாம் உருவிட்டு ஒரு கையால் நம்ம பிடிச்சி பார்த்தா அந்தளவு ஒரு கைப்பிடி அளவு வரணும். ஸோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகமும் வெந்தயமும் வந்துட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு நம்ம வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்துட்டு ரொம்ப வந்து மசிஞ்சு போகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தாலே இது போதும். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டுமே வந்துட்டு நம்ம அரைச்சி கொண்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வாணல் வச்சு ஒரு 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நான் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால நான் அது காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் நார்மல் தேங்காய் எண்ணெய் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் இருந்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயை வந்துட்டு நம்ம ரொம்ப வந்து ஹீட் பண்ணக்கூடாது. ஒரு மிதமான தீயில வச்சு மிதமான சூடு வர அளவுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இதை ஹீட் பண்ணணும். ரொம்ப வந்து ஹீட் பண்ணக்கூடாது. ரொம்ப ஹீட் பண்ணி நம்ம பொருள்லாம் கொட்டும்போது அது கரிஞ்சு போயிடும். அதுவும் இல்லாமல் அது ஸ்மெல்லே வந்துட்டு வேறு மாதிரி வரும். ஸோ அதனால் மிதமான சூட்டில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிதமான சூடு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி சுற்றி லைட்டாக பபுள்ஸ் வரும் நம்ம மிதமான சூட்டில் வச்சு பண்ணும்போது. ஸோ மிதமான சூட்டில் எடுத்து வச்சாச்சு. இதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பொருள்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம இந்த எண்ணெயில் கொட்டும் போதே வந்துட்டு நல்ல ஒரு ஸ்மெல்லு சூப்பராகவே கிடைக்கும். இந்த எண்ணெயை வந்துட்டு நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க, எதுவுமே பண்ண வேணாம். அப்படி இல்லை ஈவினிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நைட் ஃபுல்லாக வந்து இதை வச்சுருங்க. இது இந்த எண்ணெயிலே வந்துட்டு இந்த இதெல்லாம் வந்துட்டு இந்த பொருள் எல்லாமே ஊறணும் அதில். அப்போ தான் வந்துட்டு அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நைட் ஃபுல்லாக, அப்படி இல்லை ஒரு டே ஃபுல்லாக, ஒரு நைட் ஃபுல்லாக வந்து நீங்கள் வச்சுக்கலாம்.
வச்சிங்கன்னா இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்போதும் நல்ல ஒரு ஸ்மெல்லு நமக்கு கிடைக்கும். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால வந்துட்டு நமக்கு பொடுகு தொல்லை வராது, முடி நல்லாவே வந்து க்ரோத் கொடுக்கும். இப்போ வந்துட்டு நான் நெக்ஸ்ட் நாள் வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். வடிகட்டினா வந்துட்டு எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கருப்பாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே இருந்த பாட்டில்லே வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்துட்டு நல்லாயிருக்கும். நம்ம இந்த எண்ணெய் ஆரம்பத்தில் யூஸ் பண்ணும்போது முடிலாம் வந்து கொட்டுற மாதிரி இருக்கும். அது ஏன் கொட்டுது அப்படின்னா, நம்ம வலுவில்லாத முடிலாம் வந்து கொட்டின பிறகு தான் இதை வந்து வளர்ச்சி கொடுக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது கொட்டுதே அப்படின்னு பயப்பட வேணாம், இது நல்லாவே வளரும். இதை நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதை நார்மல் தேங்காய் எண்ணெய் மாதிரி கூட நம்ம டெய்லி தேய்ச்சிக்கிட்டா இருந்தாலும் தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லை நான் அடிக்கடி ஹேர் வாஷ் பண்ணுவேன் அப்படின்னா நைட்டே வந்துட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு மசாஜ் கொடுத்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் மறுநாள் எப்பயும் போலவே வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping.